ஸ்காட்லாண்டில் இன்னொரு வியூ. இப்போ டண்டியில் இருந்து டண்டியில் தான் நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கிறோம். அங்கேருந்து இடத்துக்கு ஒரு ஷோர்ட் ட்ரைவ் தான், ஒரு எயிட் மைல்ஸ் க்கு வெளியில். நார்மலாக உங்களுக்கு தெரியும் வந்து ஸ்காட்லாண்ட் வந்து எல்லாமே எல்லா பக்கமும் நிறைய தீவுகளுக்கு இருக்கிற ஒரு இடம் தான் ஸ்காட்லாண்ட். ஸோ நாங்கள் இருக்கிற டண்டி வந்து தீவு, அதிலிருந்து வெளியே வந்தோம்னு சொன்னால் ஒரு எயிட் மைல்ஸ் அவையில் தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Balmerino Abbey சொல்லி, இது வந்து இந்த இயற்கையாக அந்த பேர்ட்ஸுகள் அனிமல்ஸ் இருக்குது தானே, அதுக்காக வேண்டி ஆரம்ப நாட்களில் இருந்த ராணி இந்த இடத்த வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் ஓல்டான ஒரு செஸ்ட் ட்ரீ அது ஒன்று இருக்குது. அதுவும் அந்த சைட்டில் போட்டிருக்காங்க. இந்த இருக்குது பாருங்கள். இந்த இடத்த வந்து பெர்மனெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. அந்த என்ன சரணாலயங்கள்னு சொல்லுவாங்கல்ல சொல்லுவோம்ல, அதை மாதிரி ஒரு இதுக்கு ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இயற்கையாக நேச்சுரலாக இருக்கிற திங்ஸை எதுவும் மாறும் ஒன்றும் செய்யலாது. இந்த பாருங்கள், இந்த ட்ரீ தான் அது. இதை தான் அவங்க இருந்ததாக சொல்லப்படுற அந்த இடம், கோட்டை. பட் அதெல்லாம் உடைஞ்சி இதாக இருக்குது, எல்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, உள்ளுக்க பார்க்க போயிடாது. அப்போ அது நானூறு இயர்ஸ்ன்னு சொன்னால் இது இப்போ அதுக்கு மேலே தான் இருக்கும். இப்போ இப்போ அதெல்லாமே மறைச்சி வேலி மாதிரி போட்டிருக்காங்க, உள்ளே போயிடாது. பாருங்கள், அந்த அமைப்பை பில்டிங்கை மட்டும் வெளியே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, பக்கத்தில் அங்கால் இருக்கலாம் வீடுகளாகல. அதான் என்னது இதுதான் செஸ்ட்நட் ட்ரீ தான் இது. இதுதான் அந்த நான் சொன்னேன் already four hundred year chestnut ட்ரீன்னு சொல்லி. அது கொஞ்சம் நல்லா வயசு போயிட்டுது மரத்துக்கு. என்னடா ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் தானே. வார வா நானும் வாரேன். அதுக்குள்ளே இருக்குது, மறைச்சி கட்டியிருக்காங்க, உள்ளே போயிடாது. காய் ஒன்றும் இல்லை, பூத்துருக்கு போக்கேன்னா இப்போ தான் தனியாக விட்டு நீ இருக்குது உள்ளுக்குள்ளே. இப்போ இது என்ன, இது என்னத்துக்கு அனுப்பி இருக்குது? இங்கே பாருங்க, குகமாய் ஒன்றில் மறைச்சி காட்டியிருக்காங்க உள்ளுக்குள்ளே. வாங்க என்னோட உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. கொஞ்சம் பார்த்து தான் போகணும், விழுந்துருவோம் இல்லாட்டி. அப்பா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. எல்லா பக்கங்களையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பயங்கரமாக மறைச்சி கட்டி வச்சுருக்காங்க. இந்த பாருங்க, இந்த பாருங்க, இவங்க விழுந்தடிச்சு வார வயசு போன நேரத்தில் பார்த்துட்டீங்களா? இந்தா வந்துட்டாப்புல. இது என்ன வரைக்கும் தெரியல, உள்ளுக்குள்ள பங்கர் மாதிரி இருக்குது. ஆ இந்த இதால் வெளியே போயிடலாம். அப்படியே காடும் காடு சார்ந்த இடங்களுமா தான் இருக்குது நிறைய. என்று சொன்னால் நேச்சர்ஸ் அப்படியே இருக்கிற ஒரு இடமா தான் ஸ்காட்லாண்ட் இருக்குது. அதனால் பார்க்குற இடமெல்லாம் அப்படி தான் இருக்குது. இந்த இன்றைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்தோம் ஒரு சைட்டுக்கு, அதுதான் இப்படி இருக்குது. எல்லாமே நானூறு வருஷம் அதுக்கு மேற்பட்ட இயர்ஸாக இது இருக்கிறதால. ஹலோ, ஒரு பெரிய அந்த அதுக்கு மேலே இருந்து எடுத்துருக்கோம் பாருங்கள் கோட்டை, இப்படி தான் கோட்டை. ஸோ அதுக்கு முன்னால் ஒரு ரோட் இருக்குது. ரோட்டை க்ராஸ் பண்ணோம்னா பெரிய கடல், நினைக்கிறேன் பீச் இருக்க சான்ஸ் இருக்குது. அடுத்து நான் உங்களை சந்திக்க போகிறது அந்த பீச்சில் தான். Thank you, bye.